அண்மை செய்தி. தஞ்சையில் மாவட்ட செயலாளர் பதவிக்கு ஜெய் சதீஷை மீண்டும் தேர்வு செய்ய எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருவதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. எல் முருகன் முன்னிலையில் பாஜகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். தஞ்சையில் மாவட்ட தலைவர் பதவிக்கு ஜெய் சதீஷ் என்பவரை மீண்டும் தேர்வு செய்ய எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் அருள் ரூஃபல்ட் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அருள், தற்பொழுது அங்குள்ள கள நிலவரம் என்ன, முழு விவரங்கள்?
ஆ வணக்கம் சலோமி. அதாவது தஞ்சை மாவட்டம் தொல்காப்பியம் சதுக்கம் அருகே தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவருக்கான தேர்வு கூட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் முன்னிலையில் பாஜக கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் சிறிது நேரம் வா வாக்குவாதம் என்பது ஏற்பட்டதால் பரபரப்பு என்பது ஏற்பட்டது. அதாவது தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவர் பதவிக்கு ஜெய் சதீஷ் என்பவர் மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மற்றொரு தரப்பினர் எல் முருகன் முன்னிலையில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அந்த மண்டபத்தில் சிறிது நேரத்துக்கு மேலாக பரபரப்பு என்பது ஏற்பட்டது. அப்பொழுது அங்கு இருந்த கட்சி நிர்வாகிகள் அவர்களை அமைதிப்படுத்தி அமைதிப்படுத்தி உட்கார வைத்தனர். பின்பு இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் ஒவ்வொருத்தராக தற்போது பேசிக் கொண்டு வருகிறார்கள். முக்கிய நிர்வாக பொறுப்பு பொறுப்பு பதவி ஏற்பும் நிகழ்ச்சி இதுபோல் சலசலப்பு ஏற்பட்டதால் தஞ்சையில் சிறிது நேரத்துக்கு மேலாக அந்த கட்சியினுக்குள் சலசலப்பு என்பது ஏற்பட்டு உள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி அருள் ரூஸ்வெல்ட்.
மாநில தலைவர் என்ன சொல்றதோ கேட்கணும். ப்ளீஸ் எல்லாரும் உட்காருங்க. மாநில தலைவர் மரியாதை பேசுறேன். மாநிலத்தின் கட்டுப்பாடு இருக்கு, எல்லாம் உட்காருங்க. ரொம்ப கத்தாதீங்க, உட்காருங்க. மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க கேட்கணும். முதல்ல உட்காருங்க. மாநில தலைவர் என்ன சொல்றதோ கேட்கணும். ப்ளீஸ் எல்லாரும் உட்காருங்க. எல்லாரும் உட்காருங்க. அனைவரும் அனைவரும் உட்காருங்க. அனைவரும் உட்காருங்க. இளங்கோ பாருங்க எல்லாத்தையும். அண்ணே எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. இருக்கு, உட்காருங்க எல்லாரும். கட்சியினுடைய கட்டுப்பாடு இருக்கு. அண்ணே உட்காருங்க.